எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய நீண்ட நாள் கனவு வந்து திருக்குறளுக்கு படிக்கிறது, அதுக்கான விரிவுரை, விளக்க உரை இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதையும் நம்ம பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனா, அதை நான் ரொம்ப நாள் ஒத்தி போட்டிருக்கேன். அதாவது அதற்கான தகுதியை வளர்த்துக்கணும். நம்ம வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோவிலுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு தான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அதன்படி 1330 குறளும் இல்லை, ஒரு குறளாவது அதன்படி நம்ம இருக்கணும். அதுக்கப்புறமா அப்பதான் நம்ம சொல்றதையும் 4 பேர் கேட்பாங்க, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அதுக்காக இப்ப நான் அப்படி நடக்கிறேனா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் பல ஜென்மங்கள் ஆகும்னு எனக்கு தோணுது. நான் திருக்குறள் இந்த மாதிரியாக பதிவு இடுவதன் மூலமாக நான் அப்போ தான் மேற்கொண்டு படிப்பேன், அதன்படி இருக்கணும், வாழணும்னு எனக்கு ஒரு உறுதி வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த பதிவையே ஆரம்பிக்கிறேன். இது வந்து இந்த முதல் பதிவு வந்து வெறும் பொறுப்பு துறப்பு தான். அதாவது நான் ஏதாவது சொல்கிறேன், இந்த குறளுக்கு விளக்கம் சொல்வதன் மூலமாக நீங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முழுக்க முழுக்க பெருமை பூரா திருக்குறளுக்கு, திருவள்ளுவருக்கும் பரிமேலழகருக்கும் தான் போய் சேரும். நான் ஏதாவது ஒன்று சொல்கிறது வந்து இது அபத்தமாக இருக்குது, இது இப்படிலாம் திருவள்ளுவர் சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த அல்லது தப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதை ஸோ இன்டர்பிரேட் பண்ணுற, அதாவது அதுக்கு நான் உரைக்கு விளக்கம் சொல்கிற என் மேலே தான் தப்பே ஒழிய திருவள்ளுவர் மேலேயோ பரிமேலழகர் மேலேயோ குறை கிடையாது. அதை முதலையே சொல்லிக்க ஆசைப்படுறேன். அதே மாதிரி நம்ம படிக்கக்கூடிய முறை, எனக்கு எடுத்த எடுப்புலேயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பொருள் சொல்லக்கூடிய ஒரு அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா திருக்குறள் அப்படின்னா ஏன் அது திருக்குறள்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால திருக்குறள்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? திருவள்ளுவர் அவருடைய இயற்பெயர் யாருக்கும் என்னன்னு தெரியாது. நம்ம ஏன் அவரை திருவள்ளுவர்னு சொல்கிறோம்? திருவள்ளுவ மாலை அப்படின்னு 50க்கும் மேற்பட்ட புலவர்கள் திருவள்ளுவரை எப்படி ஏன் வந்து ரொம்ப சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க இப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம திருக்குறள் எவ்வளோ நமக்கு வாழ்க்கைக்கு இன்றியமையாதது அப்படிங்கிறதே நமக்கு முதல்ல புரியும். இதை தவிர அதற்கு உரையாசிரியர்கள் பழைய உரையாசிரியர்களும் நிறைய பேர் இருக்காங்க, தற்கால உரையாசிரியர்கள் இப்போ சமீபத்திய உரையாசிரியர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர்கள் எல்லோரையும் தவிர்த்து பரிமேலழகர் மட்டும் ஏன் ரொம்ப உச்சம் தொட்டவராக இருக்கிறார் அப்படின்னு அவருடைய சிறப்பையும் பார்க்கணும். ஏன்னா அவருடைய மற்ற உரைக்கும் அவருடைய உரையில இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு குறள் விளக்கம் சொல்றது ஒரு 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 விசேஷமான விஷயமாக இருந்தாலும் அதனை தொடர்ந்து அதுக்கு ஒட்டியே இலக்கண குறிப்பு, அதனுடைய மேற்கோள், இதே மாதிரியே வேற என்னென்ன நூல்களில் யார் யார் எப்படி எப்படிலாம் கையாண்டிருக்காங்க, அகச்சான்று, புறச்சான்று, அதிகார முறைமை, குறள் முறைமை, இந்த குறளுக்கு அடுத்து இந்த குறள் அந்த தொடர்பு எப்படி இருக்கு, இதை மாதிரி எப்பவுமே ஒரு குறள் எடுத்துக்கிட்டா அந்த குறளை மட்டும் தனியாக பார்த்தோம்னா அது ரொம்ப தப்பாக தான் இருக்கும். அதுக்கு முந்தைய குறள்ல என்ன சொல்லியிருக்காரு, அதனை தொடர்ந்து அடுத்த குறள்ல எப்படி வருது அப்படின்னு அந்த முறைமையும் சேர்த்து தான் படிக்கணும்.
இப்போ நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ரொம்ப எனக்கு ச்சே! இவ்வளோ நாளா இந்த குறளுக்கு இப்படி தப்பான ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு தோணுன குறள்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு நெனைக்கிறேன். "இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்" அப்படின்னா, அதுல வந்து படிக்கும் பொழுதே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? அதாவது நமக்கு யாராவது ஒரு தீங்கு செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு நல்லது செஞ்சு காமி அப்படிங்கிறது தானே. இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. அதையும் மறந்துட்டு நல்லது செஞ்சு காமி அப்படின்னு. ஆனா, "இன்னா செய்தாரை ஒறுத்தல் விடல், அவர் நாண நன்னயம் செய்து விடல்" அப்படின்னு அந்த விடல 2 இடத்துலயும் கொண்டு கூட்டி படிக்கணும். அந்த பொருள்கொள் முறை அப்படின்னு கொண்டு கூட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கு. அதுல இன்னா செய்தாரை ஒறுத்தல் விடல் அப்படின்னா, நமக்கு கெட்ட விஷயம் ஏதாவது செஞ்சாங்கன்னா, அத வந்து நம்ம மறந்துரணும். ஒறுத்தல்னா வெறுத்தல்னு அர்த்தம். வெறுக்கிறத விட்டுறணும். அவர் நாண நன்னயம் செய்து விடல். அவங்களே வெட்கி தலைகுனியும் விதமாக நல்லது செஞ்சுட்டு, அதையும் விட்டுறணும் அப்படின்னு அர்த்தம். நான் செஞ்சேன். நீ எனக்கு என்ன பண்ண? ஆனா நான் உனக்கு எப்படி செஞ்சேன் பாத்தியா? பாத்தியா? அப்படின்னு சொல்லி நம்ம பெருமை பீத்திக்கிறது அதை விட அபத்தம். இது 2யுமே விட்டணும். நல்வினை தீவினை 2யுமே விட்டா தான் நமக்கு முக்தி. அதனால தானே இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். இந்த மாதிரியான விளக்கம்லாம் பரிமேலழகர் ஒருத்தர் தான் கொடுத்திருக்காரு. வேற யாரும் சொன்னதில்லை. இதுக்கு உதாரணமும் இருக்கு நிறையா. இப்போ உதாரணத்துக்கு இது ஆத்திச்சூடியில கண்டொன்று சொல்லேல் அப்படின்னு ககர வர்க்கத்துல பார்க்கும் பொழுது ஒன்று கண்டு ஒன்று சொல்லேல் அப்படின்னு பிரிச்சு தான் பொருள் கொள்ளணும். அந்த மாதிரியாகத்தான் இது எதுக்கு சொல்ல வரேன், இந்த ஒரு குறள் தான் எனக்கு வந்து திருக்குறள் 1330ஐயும் நம்ம வந்து சரியான ஒரு விளக்கத்தோட படிக்கணும் அப்படின்னு எனக்கு முத முதல்ல அந்த வித்திட்ட குறள் வந்து இந்த குறள் தான். அதனால தான் இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இதை தவிர்த்து நம்ம திருக்குறளுக்கு வந்து 1008 அதாவது பல பெயர்கள் இருக்குல்ல, அந்த பெயர்கள்லாம் எதனால அமைந்தது, அதுக்கப்புறம் பரிமேலழகருடைய வரலாறு என்ன, அவரோடு பரிமேலழகரும் அவருடைய இயற்பெயர் கிடையாது, நம்மளா பரிமேலழகர்னு வச்சிருக்கோம். அவர் அது இதுல கூட திருவள்ளுவரோட அவர் ஒத்து போறாரு. அந்த மாதிரியான விஷயங்கள், அவருடைய சிறப்பு என்ன, உரைப்பாயிரம், அப்படி உரைப்பாயிரம் அவருடைய உரைக்கே பாயிரம் இருக்கு. அந்த பாயிர உரையும் அதுக்கப்புறம் அதிகார பாயிரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அதிகாரத்துக்குமே அவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு. ஏன் இந்த அதிகாரத்துக்கு இப்படி பெயரிட்டிருக்காரு, இந்த அதிகாரம் வந்து அந்த அடுத்தது ஒவ்வொரு அதிகாரத்துக்கு அடுத்தது ஏன் இந்த முறைமை இருக்கு அப்படிங்கிறத பத்திலாம் பரிமேலழகர் ஒருவர் தான் சொல்லியிருக்காரு. முக்கியமாக எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 3 திருவள்ளுவர் புகைப்படங்கள் இருக்குல்ல, இது ஏன் அவசியம்? ஏன்னா நான் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை வந்து நான் இங்கே வைக்கலை. அது வந்து வேணும்னே தான் வைக்கலை. ஏன்னா அதுக்கும் வந்து சிற்ப சாஸ்திரத்தில் திருவள்ளுவர் சிலைனா இப்படித்தான் இருக்கணும்னே இருக்குது. அதெல்லாம் மீறி அதெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த சிற்ப சாஸ்திரத்தின் விதிகளை மீறி அமைக்கப்பட்ட சிலை தான் அது. நியாயமாக பார்த்தா இந்த 3 திருவள்ளுவரை பற்றியும் நான் அடுத்து இனி வரும் பதிவுகளில் நான் சொல்கிறேன். அதெல்லாம் பற்றியும் நம்ம பார்க்கணும். அப்படி இதெல்லாம் ஒரு மொத்தமாக நம்ம பரிமேலழகர், திருவள்ளுவர், திருக்குறள், மற்ற பெயர்கள், இது மேற்கோள்கள், இலக்கண குறிப்பு இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா தான் நம்ம உண்மையான திருவள்ளுவர் என்ன அர்த்தத்துல கையாண்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் நமக்கு புரியும். அதனால இன்னொரு பதிவுல மேற்கொண்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.